Rainbow 360 அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow 360 சேனலை subscribe பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Subscribe பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விசுவாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம லக்ன பலனுக்குள்ளே போவோம். மிதுன லக்ன அன்பர்களே, தேடி தேடி முயற்சி செய்து வந்த திருமண காரியம், அது உங்களுக்காகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்கலாம். அப்படி முயற்சி செய்து வந்த அந்த திருமண காரியம் உங்களை விட அந்தஸ்து கூடிய இடத்துல கைகூடும் உகந்த மாதம் இது. வேற்று மாநிலத்தில் அல்லது தொலைதூரத்தில் தொழில் வாய்ப்பு சிலருக்கு அமையும் நல் வாய்ப்புகள் உள்ளது. தகப்பனாருடன் பிணக்கு ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் கேதும் பகை பெற்றிருப்பதால் தங்க நகை அடமானம் வைக்கும் சூழ்நிலை பலருக்கு ஏற்படலாம். பித்ருஸ்தானத்தில் ராகு அமர்ந்து லக்ன கர்மபாவத்தில் கர்மகாரகன் சனி சஞ்சரிப்பதால் பித்ருக்காரகன் சூரியனின் சம்பந்தமும் ஏற்படும் போது தகப்பனாருக்கோ அல்லது தகப்பனார் வழி உறவினர்களுக்கோ மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி கண்டம் உருவாகும் வாய்ப்புள்ளது. பித்ருக்காரகன் சூரியனுக்கு ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது உங்கள் தந்தையார் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடியாது. மொத்தத்தில் மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சுமாரான பலன்களையே எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.